அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வெஜ்ஜு சூப் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்னதாக கேப்சிகம், ஒரு தக்காளி, ஒரு சின்னதாக கேரட்டு, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நெய்யில் நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாதி அளவு அந்த நெய்யிலே வதங்கட்டும், அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் 2 லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறோம். 2 சொம்பு தண்ணி, அது 1 லிட்டர் ஒரு சொம்புக்கு 2 சொம்பு தண்ணி சேர்க்க போகிறோம். தெனாலிராமன் கதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போயே பாதி வெந்துருச்சு. இப்போ நீங்கள் வேணுன்ற காய்கறி கூட இதில் சேர்த்துக்கலாம். அதை இந்த வெங்காயத்தாள், ப்ரக்கோலி, அந்த மாதிரி காய்கறி உங்களுக்கு தேவையான காய்கறிலாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நான் ராகி பால் தான் சேர்க்குறேன். ராகி பால் சேர்த்து இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் இந்த பால் வந்து கீழே போய் நின்றுடும், அடி பிடிச்சிரும், அப்புறம் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கை விடாமல் கிண்டணும். அது நல்லா கரைஞ்சி கொதிக்கிற வரைக்கும் கிண்டினா போதும். இது ஒரு 4 பேருக்கானது தான் சூப்பு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ 3 பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம். இதில் வந்து தூக்கலாக கொஞ்சம் மிளகு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இப்போ சேர்த்துக்கலாம். கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்க்கலாம். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். கொதிச்சா அந்த கொத்தமல்லி வாடெல்லாம் அந்த சூப்புக்குள்ளே போகும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். பண்ணி பாருங்கள். இப்போ வரதெல்லாம் மழைக்காலம்தான். இந்த மாதிரி சூப் நமக்கு ரொம்ப உபயோகப்படும். இப்போது மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்க்குறேன் நான் மிளகுத்தூள். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம சீரகத்தூள் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சீரகத்தூள் சேர்த்து ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், வாசனையெல்லாம் போயிடும். அதனால் சீரகத்தூள் சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பெரிய ஸ்பூனில் சீரகத்தூள், வறுத்து பொடி பண்ண சீரகத்தூள் அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா அந்த கட்டிப்பட்டிருக்கு. அப்படி தான் இருக்கணும் சூப்பு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த ராகி பால் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கட்டி பிடிக்கும். அவ்வளோதான், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். முடிஞ்சிருச்சு சூப்பு. பாருங்கள், நல்லா சுட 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 சூப்பு சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.